சில வேருங்கெல்லாம் வந்து நான் செஞ்சிலேருந்து கொல்லிமலையிலேருந்து வர வச்சு இதில் போட்டு நான் பண்ணுறதுனால சக்தி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் வந்து இங்கே நெருங்காது. அதே மாதிரி வரவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து அவங்கள தேடி வரும். சுற்றி போட்டுட்டு செய்வினை போயிடுச்சு, பொம்மை செஞ்சு செய்வினை போச்சுன்னு சொல்கிறதோட நாங்கள் எப்படின்னா, என் நாகம்மா வந்து என் மேலே எந்த இடத்துல சில தகுடு இருக்கா, இந்த இடத்துல அந்த தகுடு இருக்குது, தாயத்து இருக்கா, இந்த இடத்துல அந்த தாயத்து போட்டு போயிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதவு மூடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் கீழே அப்படின்னா அந்த அம்மா ஜல்லு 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 ஜல்லுன்னு இந்த உள்ள சுத்துற சவுண்டு அப்படி எங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். உக்கிரமான தெய்வமும் நாகத்துடைய சக்தியும் சேர்ந்து ஒரே சக்தியா இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்கு. பல மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணுன்றதுக்காக தான் நாகாத்தம்மாவும் காளியம்மாவும் சேர்ந்து என்னை தேர்ந்தெடுத்து இந்த ஒரு எண் மூலியமா நிறைய மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தினமும் காலையில பார்த்தீங்கன்னா சில வேருங்கெல்லாம் போட்டு நாங்கள் ஹோமம் பண்ணுவோம். ஹோமம் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த, அதாவது மற்றவங்களை பார்க்க ஆரம்பிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஹோமம் பண்ணிட்டு தான் நான் பார்க்க ஆரம்பிப்பேன். அதே மாதிரி இந்த செவ்வாதோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், பிரத்யங்கிரா தேவி ஹோமம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் கோயிலில் இங்கே பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இந்த மாதிரி ஹோமம் பண்ணிட்டு தான் அடுத்த விஷயத்தையே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். சில வேருங்கெல்லாம் வந்து நான் செஞ்சிலேருந்து கொல்லிமலையிலேருந்து வர வச்சு இதில் போட்டு நான் பண்ணுறதுனால சக்தி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் வந்து இங்கே நெருங்காது. அதே மாதிரி வரவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து அவங்கள தேடி வரும். அதனால தான் இந்த ஹோமம். இப்போ ஹோமம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறாங்க. முடிஞ்சிடுச்சு, முடிஞ்ச கையோட தான் இப்போ எடுக்கிறது. நீங்கள் கீழே வந்து நாகாத்தம்மனை பார்த்துருப்பீங்க. நாகாத்தம்மன் வந்து என் மேலே வந்து காளியம்மன் வர்றதுனால அந்த அம்மா வழி விட்டாங்க, காளியம்மனை வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு. காளியம்மன் வந்து சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நின்ன கோலத்துல தான் காளியம்மன் காட்சி கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு காட்சி கொடுத்தது அம்மா வந்து நான் உட்காஞ்ச ரூபத்துல தான் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன்னு காட்சி கொடுத்தாங்க. அந்த ரூபத்திலேயே அந்த அம்மாவை வடிவமைச்சு வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள், எவ்வளோ பேர் இந்த செய்வினை பிரச்சனை, இந்த மருந்து பிரச்சனை, வயிற்றுல மருந்து இருக்கு, அந்த மாதிரி வந்தவங்களுக்கெல்லாம் இங்கே உட்கார வச்சு நாங்கள் பூஜை பண்ணி, அதே மாதிரி அவங்க வயிற்றுல இருந்து அந்த மருந்தை எடுத்து கொடுத்து அவங்க கண்ணெதிர்க்கே எடுத்து கொடுக்கறது. அதே மாதிரி செய்வினை இருக்குன்னா அவங்க இடத்துக்கே போய் அந்த செய்வினையை அவங்க வீட்டுல இருந்து, அதாவது வெறும் வந்து சுத்தி போட்டுட்டு செய்வினை போயிடுச்சு, பொம்மை செஞ்சு செய்வினை போச்சுன்னு சொல்றதோட நாங்க எப்படின்னா, என் நாகம்மா வந்து என் மேல எந்த இடத்துல சில தகுடு இருக்கா, இந்த இடத்துல அந்த தகுடு இருக்கு, தாயத்து இருக்கா, இந்த இடத்துல அந்த தாயத்து போட்டு போயிருக்காங்க, இந்த வீட்டுல இந்த பிரச்சனை இருக்குன்றத அவங்க கண் எதிர்க்கே எடுத்து கொடுத்து நம்ம சரி செஞ்சு தரேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு சக்தி அதிகமா இருக்கு. கீழே இருக்கிற நாகம்மாக்கு இருக்கிற சக்தியும் இந்த காளியம்மன் சக்தியும் எல்லா தெய்வங்களுடைய சக்தியும் நிறைஞ்சிருக்கிறது தான் இந்த Nagashakthi Arulvaakku பீடம். அந்த அம்மன் வந்து எனக்கு கனவுல உணர்த்திட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாவே, என்னை வந்து இங்க வெய்யி, நான் அருள்வாக்கு பீடமா அமைச்சு சொல்லு, நீ வந்து வெறும் வந்து சும்மா உட்காந்து சொல்லிட்டு இருக்க, என்னை வச்சு சாலி சிலை வச்சு நீ சொல்லும் போது நான் இன்னும் மக்கள் வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள்னு இருக்கிறாங்க மக்கள், அவங்களுக்கெல்லாம் நான் அவங்களுக்கு சரி பண்ணணும், அவங்கள தேடி என்னை வர வைக்கணும், அதுக்காக நீ வந்து என்னை பிரதிஷ்டை பண்ணி வெய்யின்னு சொல்லி என் கனவுல வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து காளியம்மன் சிலையை வடிவமைக்க ஆரம்பிச்சு, நான் எப்படி என் கனவுல காட்சி கொடுத்தாங்களோ நம்புறீங்களோ நம்பலையோ தெரியல, ஆனா அதே மாதிரி தான் என் அம்மா வந்து இங்க வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அந்த அதாவது பாத்தீங்கன்னா இந்த கதவு மூடிட்டு நாங்க கிளம்பிட்டோம் கீழே அப்படின்னா அந்த அம்மா ஜல்லு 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 ஜல்லுன்னு இந்த உள்ள சுத்துற சவுண்டு அப்படி எங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உக்கிரமான தெய்வம் பிளஸ் வந்து சக்தியான தெய்வமாவும் அந்த அம்மா வந்து அமைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு கீழே தான் இந்த நாகம்மா வச்சிருக்கேன். இந்த நாகம்மாவும் காளியம்மா சக்தியும் சேர்ந்து எல்லா பிரச்சனைகளையும் மக்களுக்கு பிரச்சனையை நான் தீர்த்தாவன்னு சொல்லிட்டு என்ன தேர்ந்தெடுத்து எனக்குள்ள உக்காந்துட்டு மக்களுக்கு ஏன் மூலியமா நல்லது செய்யணுன்றதுக்காக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா நாகத்தம்மன், அவங்க வந்து இவங்க வந்து காளியம்மா, நாகத்தம்மனுடைய அக்கா தான் இவங்க காளியம்மா, உக்கிரமான தெய்வம். அதனால வந்து உக்கிரமான தெய்வமும் நாகத்துடைய சக்தியும் சேர்ந்து ஒரே சக்தியா இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்கு. ரெண்டு சக்தியும் சேர்ந்து இருக்கிறதுனால இங்க சக்தி அதிகம். அதனாலதான் இந்த சக்தி பீடம் இங்க அமைச்சு இந்த அம்மா இங்க உட்கார வச்சிருக்கேன். இந்த அம்மா வந்து ஒரு பெரிய இடத்துல இன்னும் நான் ஒரு கோயில் கட்டி உட்கார வைக்கணும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த ஒரு விஷயமும் நான் நடத்திட்டு அங்க இருந்து உங்களுக்கு நான் வீடியோ கண்டிப்பா போடுவேன். அங்கேயே மக்கள் வந்து இந்த பார்த்து பல மக்கள் இங்க வரணும், பல மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணுன்றதுக்காக தான் நாகாத்தம்மாவும் காளியம்மாவும் சேர்ந்து என்ன தேர்ந்தெடுத்து இந்த ஒரு என் மூலியமா நிறைய மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. கடவுளா என்னை தேர்ந்தெடுத்திருக்கும் போது அவங்க வழியில போகணுன்றதுக்காக நானும் வந்து பல மக்களுக்கு நன்மைகள் செஞ்சு பல மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தாராளமா இந்த அருள்வாக்கு பீடத்தை தேடி வரலாம். இது வந்து சென்னையில புழல்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு போகலாம். வரவங்க எல்லாருக்குமே நல்ல, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தையின்மை, திருமண தடை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் இங்க தீர்த்து வச்சிட்டு இருக்கேன். அதனால தாராளமா நீங்க எல்லாருமே இங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு போகலாம். அதாவது சில பேர் வந்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாகவும் அவங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்க பக்கமா இருந்தா நாங்க வந்திருக்கலாமே, நாங்க ரொம்ப லாங்ல இருக்கிறோம், எங்களால வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வீடியோ கால் மூலயமா அவங்களுடைய பிரச்சனையை சரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவுல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.